அண்ணா எப்படி இருக்கீங்க?
நான் சொல்லுங்கண்ணே. நல்லா இருக்கேன்.
இந்த வாரம் எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
இந்த வாரம் ஏழு கொண்டு வந்தேன்.
மொத்தம் ஏழு மாடு கொண்டு வந்திருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா, நான் பார்க்கலாம்.
சரி, ஒவ்வொரு மாடா பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்க, இது எத்தனை ஆயிரத்து மாடு?
எனக்கு நாலாயிரத்து மாடு.
நாலாயிரத்து மாடு. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு பொட்டை கண்ணு.
கண்ணு பெட்டை கண்ணு.
ஆமா,
சரி, பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
ரெண்டு வேளையும் ஒன்பது லிட்டர் இருக்கும்ண்ணே.
ரெண்டு வேளையும் ஒன்பது லிட்டர் இருக்கும். ஒரு எட்டுக்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆமா, ஆ தப்பு இருக்காது.
சரி, காமனா நல்லா இருக்கு. தூர்ல நல்லா இருக்கா? அப்படி ஒன்னும் பிரச்சனை இல்ல, பிரச்சனை இல்ல.
சூப்பரா இருக்கும், அருமையா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அடுத்த மாடை பத்தி சொல்லுங்க. கொஞ்சம் நாட்டு கிராசோ?
ஆமா, நாட்டு கிராசு மாடு மா நாலாயிரத்து மாடு தான்.
எத்தனை ஆயிரத்து மாடு? இளங்கன்னு மாடா அப்படி?
இளங்கன்னு மாடு தான்.
பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
ரெண்டு வேளையும் ஆறு இருக்கும்.
ரெண்டு வேளையும் ஆறு இருக்கும். ஒரு அஞ்சுக்கு தப்பு இருக்காது.
ஆமா ஆமா, அதான் முப்பது ரூபா சொன்னேன்.
விலை எப்படி இருக்கு? முப்பது ரூபா சொல்லியே.
ஆமா, இந்த மாடு ஆறு பல்லு கிடாரி.
அந்த மாடு கொஞ்சம் உடசலா இருக்கு. ஆ, ஆறு பல்லு கிடையாது, கொஞ்சம் லைட்டா உடசலா இருக்குண்ணே.
ஆறு பல்லு கிடாரி.
கண்ணு என்ன கண்ணு?
ஆமா ஆமா ஆமா, கண்ணு காலங்கண்ணு தான்.
கண்ணு கலங்கன்னு மாடு இப்பதான் இருக்கோ.
மாடு இனி ஒரு மாசம் ஆச்சு.
பால் எவ்வளவு இருக்கும்?
ரெண்டு வேளையும் ஆறு லிட்டர் பால் தெளிவா இருக்கும்.
ஆறு லிட்டர். ஆறு லிட்டர் தெளிவா இருக்கும். அடுத்த மாடு இது கொஞ்சம் நல்ல கட்ட மாடுண்ணே.
இது கைக்கிறவை, கைப்பால் ஆறு லிட்டர் இருக்கும் ரெண்டு வேளையும்.
கை பால் மாடா? பால் எவ்வளவு இருக்கும்? ஆறு லிட்டர் இருக்குண்ணே.
ஆமா, ரெண்டு பல்லு ஆறு தான்.
இளஞ்சனுக்கு வாய்ப்பு இருக்கு. இளஞ்சனுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி இருக்கலாம் அப்படிதானே?
இளஞ்சனே இருக்கலாம். ஆமா ஆமா, விலை இருபத்தெட்டு ரூபா சொல்லுது.
விலை எவ்வளவு சொல்லுதியா? இருபத்தி எட்டு. கடைசி மாடு.
கடைசி மாடு கண்ணு மாடு, இளந்தோலை தான்.
ஆ ஆ எவ்வளவு சொல்லுதியா?
ரெண்டு வேளையும் எட்டு லிட்டர் பால் இருக்கும். முப்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
முப்பத்தி மூணு.
ஆமா.
சரி ஐயா, ஒரு ஹச்சப்ல ஒரு மாடு வாங்கிட்டு போறீங்க. மோட்டி டைப்பான மாடு. மாடு எத்தனை ஆயிரத்து மாடா இருக்குங்கய்யா?
இதை ஐயா சொல்ல முடியாது ஐயா.
சொல்ல முடியாதுண்ணே. மாடு எவ்வளவு பால் இருக்குன்னு சொல்லியிருக்காவையா?
பால் முந்தின ஒரு லிட்டர் இருக்கும்.
ஒரு லிட்டர் இருக்கும்.
ஆமாம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
சரி, வளர்ப்புக்காண்டி தான் வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமாம்
ஆ என்ன வாங்கிட்டு போறீங்க?
ஐயா, இருபத்தி மூணு ஐயா.
இருபத்தி மூணு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம், கோல்பட்டி.
எந்த போதுங்கய்யா? கோயில்பட்டி தான் போகுது. அண்ணன் தான் வாங்கிட்டு இருக்காவளோ?
ஆ.
அண்ணன் பெரிய வியாபாரி இல்ல, பெரிய ஆளு அண்ணன்.
ஆ சொல்லுங்கண்ணே.
சந்தையில ஒரு டாப்பான காளை. எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நம்ம மேலப்பாளையம் தானே?
மேலப்பாளையம் தானே?
மேலப்பாளையம் தான்.
வாங்கியிருக்கீங்களா கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆமாண்ணே, வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்கண்ணே. பல்லு எப்படிண்ணே?
பல்லு வந்து ரெண்டு பல்லுண்ணே, ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டே பல்லு. என்ன தேவைக்காண்டி வாங்கியிருக்கீண்ணே?
இது வந்து நம்ம குர்பானிக்காண்டி வாங்கியிருக்கோண்ணே.
ஓ, இப்பவுமே வாங்கியாச்சுண்ணே.
ஆமா, இப்ப நம்ம வியாபாரி இப்பவே வாங்கினா கொஞ்சம் சௌரியமா இருக்கும்.
ஆ சரி. ஓ, சௌரியமா இருக்கு.
நம்மள்ட்ட இடம் இருக்கு, பண்ணை இருக்கு, அதுல போட்டு வளர்த்து அந்த டயத்தை வியாபாரம் பண்ணுவோம்.
ம், எத்தனை காலை வாங்கி வளர்க்கலாம்னு பிளான்?
இப்போ ஒரு பத்து இருபது காலம் வாங்கலாம்னு இருக்கோண்ணே.
ஓ, இருபது காலை வாங்கலாம்னு இருக்கே அப்படிதானே?
ஆமா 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 ஆமா, வேலை சௌரியமா இருந்தா வாங்கலாம்.
வாங்கிட வேண்டியதான். இது எவ்வளவு சொன்னாங்கண்ணே?
ஆமா ஆமா, இது வந்து நாற்பத்தி ரெண்டாயிரம் விலை சொன்னாங்கண்ணே.
எப்படிண்ணே? நாற்பத்தி ரெண்டாயிரம் சொன்னாவ. ஃபர்ஸ்ட் கால் எவ்வளவு கேட்டீங்கண்ணே?
ஆமா ஆமா ஆமா. ஆ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் கேட்டோம்.
இருபத்தி ஆறு குறைச்சு தான் கேட்டிருக்கேனே.
ஆமா, இருபத்தாறு. ஆமா, நம்ம ரொம்பவும் குறைச்சும் கேட்கக்கூடாதுல்ல.
சரி சரி சரி.
இருபத்தாறு கேட்டு அப்படி அப்படின்னு முப்பது முப்பத்தஞ்சுன்னு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குண்ணே.
முப்பத்தி அஞ்சுன்னு முடிச்சிருக்கேனே. ஆனா ஒரிஜினல் காங்க என்னன்னா கொஞ்சம் லைட்டா முழி சரியில்லையேண்ணே.
ஆமா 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 ஆமா, ஒரிஜினல் தாங்க. இல்ல, அது புதுசா வந்து நிக்கலண்ணே, அதனால ஒரு மாதிரியா இருக்கு.
ஓ, அதனால கொஞ்சம் கலையுது. மித்தபடி ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே.
போக போக செட் ஆகும். ஆமா ஆமா ஆமா.
சரியாயிரும் அப்படிதானே?
மத்த மாடு இவ்வளவு பெரிய மூடி இது மாதிரி நிக்கவே நிக்காதுல்ல.
சரி, ஓகே. நிக்காதுண்ணே.
ஆஹ் வீட்டுல வளர்த்துருக்காங்க, அதனால இது அருமையா நிக்குது.
வீட்டுல தான் உள்ளது, கை வளர்ப்புல தான் உள்ளது அப்படிதானே?
கை வளர்ப்புல உள்ளதான், கை வளர்ப்புல உள்ளதான், அதனால அது மாதிரி நிக்குது.
சரி, ஓகே ஓகே. இப்படி வாங்கி வளர்த்தா நமக்கு லாபம் கிடைக்குமாண்ணே?
கிடைக்குமே. இப்பவே கொஞ்சம் வாங்கி வளர்த்தோமா, நம்ம கொஞ்சம் போன வருஷம் வியாபாரம் பண்ணோம், அதுல கொஞ்சம் ஆட்கள் இருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் சொந்தக்காரங்க, அதனால நம்ம நம்பி அவங்களுக்கு என்ன செஞ்சிடலாம்.
ஆ சரி சரி. நான் நாடு தான் எப்போது வாங்கினேன்.
ஆமா, நாட்டு மாடு இதே மாதிரி நல்லா மூடி காங்க இதே மாதிரி தான் வாங்குவோம்.
அழகா இருக்கணும், நல்லா தோரண கண்ணு மாடு, நாட்டு மாடுல கிராஸ், நல்ல ஒரு காலக்கண்ணோட வாங்கிட்டு போறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
மாடு எத்தனை ஆயிரத்து மாடுங்கய்யா?
இது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி தானே இருக்கும்.
ரெண்டாயிரத்து மாடுண்ணே. பால் இருக்க மாட்டல?
பால் ஒரு மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் இருக்கும்.
அஞ்சு லிட்டர் இருக்குமோ?
ஆமா.
ஒரு நாலுக்கு தப்பு இருக்காது.
ஆமா.
நாளைக்கு தப்பு இருக்கா? கரெக்டா அடிக்காம தேட அவன் தான் சரி.
நாலு கண்டு கரெக்டா நாலுக்கு தப்பு இருக்காது. விலையில எவ்வளவு விலை வாங்கிட்டு போறீங்க?
விலையில இருபத்தி மூணு ரூபா.
எவ்வளவு சொன்னா ஐயா ஃபர்ஸ்ட் வேலை?
ஆ, முப்பதாயிரம் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
முப்பதாயிரம் சொன்னாவளோ?
ஆமா, அடிச்சாச்சு, வாங்கியாச்சு.
கடைசியில இருபத்தி மூணு அடிச்சு வாங்கிட்டீங்களோ? அடிச்சு வாங்கியாச்சு. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய?
ஆமா, வீட்டுல ரெண்டு கிடக்கு, நாலு மாடு,
ரெண்டு மாடு கிடக்குண்ணே. நாலு மாடு. செவல மாடு வச்சிருக்கியா வேற கலர் மாடு வச்சிருக்கியா?
வேற கலர் இருக்கு.
ஆ, கருப்பு தான். கருப்பு கறக்குமா செவல கறக்குமாயா?
எல்லாம் கிடக்கும்.
எல்லாம் கறக்கும். நல்லா பார்த்தா எதுனாலும் கறக்கும், அப்படிதானே?
நல்லா பார்க்கணும். அகாச்சி பட்டினி போட்டு எங்க கிடக்கும்?
என்ன கறக்கும்ண்ணே? ஒரு லிட்டர் பால் நம்ம ஊர்ல எவ்வளோ?
ஒரு லிட்டர் பால் அங்கே ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபாயா?
ஆமா,
பரவாயில்லையா, ஓரளவு பரவாயில்ல. என்னென்ன தீவனம் கொடுத்துட்டு இருக்கிய? முப்பது ரூபாய் போகுது. என்ன தீவனம் கொடுக்க ஐயா?
இதுக்கு வந்து கோதம்பத்தை விட குச்சி புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு.
ம், கடலை புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு. எந்த புண்ணாக்கு போட்டா நல்ல பால் இருக்கு?
இந்த தேங்காய் புண்ணாக்கு போட்டோம்னா ஏழு லிட்டர் பால் இருக்கும்.
ஏழு லிட்டர் பால் இருக்குண்ணே. நல்ல பால் அதிகமா இருக்கு.
ஆமா, தேங்காய் பால் கெட்டு கெட்டு பால், அதான் பால் கலர்ல கூட இருக்கும், பேக்கு நல்லா இருக்கும்.
ஆ, ஃபேட் நல்லா இருக்கு,
தயிர்ல மோர்லாம் சாப்பிடணும்னா தேங்காய் புண்ணாக்கு போடணும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே. உள் ஆ
ஆமா, நீங்க நாலு நாளைக்கு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஐயா இந்த மாட்டை வாங்கியே தீரணும்னு முடிவு பண்ணுவோம்.
வாங்கியே தீரணுன்றீங்களோ? சரி, உள்ள இருக்க மாடு எத்தனை மாடு? வண்டியில இருக்க மாடு எத்தனை எவ்வளவு நான் இருக்கியா?
அது ரெண்டாயிரத்துக்கு காரி, ரெண்டாயிரத்துக்கு காரி தான் அது காலைங்க.
ஆ, ரெண்டாயிரத்தி அதுவும் காளைங்கன்னு தானோ? பூரா காளைங்கனா தான் போட்டுதுண்ணே.
ஆமா, அதுக்கு என்ன முடியும்?
கிடாரியே காணலையே. இது பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
ஒரு மூணு லிட்டர் ஓடும்.
மூணு லிட்டர் ஓட. எவ்வளவு விலை சொல்லி வாங்கிட்டு போறிய?
அது இருபத்தி மூன்றரை.
இருபத்தி மூன்றரை.
ஆமா,
சரிங்க. எந்த ஊர்ல இருந்து வாரியா ரெண்டு பேரும்?
ரெண்டு பேரும் நாங்க இடங்குளத்துல இருந்து வரோம்.
இடைங்குளத்துல இருந்து வாரீங்களா?
ஆமா.
இடைங்குளம் எத்தனை மாடு கொண்டு வந்தியா?
ஆ சொல்லுங்க. இன்னைக்கு பன்னெண்டு மாடு வந்துச்சு.
மொத்தம் பன்னெண்டு மாடு வந்துச்சு.
ஆமா, இதுல ஒன்பது மாடு நிக்கணும்.
இப்ப எத்தனை மாடு நிக்கு? ஒன்பது மாடு. மூணு மாடு தான் கொடுத்துருக்கீங்களோ?
மூணு மாடம் போயிருக்கு.
எல்லாம் அப்படி என்ன மாதிரிலாம் இருக்குண்ணே?
ஆமா ஆமா, எல்லா விதையும் இருக்கு மாடு.
எல்லா விதமான மாடு கொண்டு வந்திருக்கீங்களோ?
எந்த நேரத்துக்கு மாடு இருக்கு.
ரொம்ப சம்பல்னா இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
இன்னைக்கு ரொம்ப செம்பரு.
ஃபர்ஸ்ட் மாடு இந்த மாடு, இந்த சிவல மாடு.
இந்த மாடு, அந்த மாடு வேற மாடு, இந்த மாடு இருக்காங்க. ஆ, இருபத்தெட்டு ரூபா சொல்லுது.
இந்த மாடு இருபத்தெட்டு ரூபா சொல்லுதியா? பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
பால் ரெண்டு பேரும் ஒரு ஏழு தப்பு வராது, எட்டு இருக்கு.
ஏழு ஆறுக்கு தப்பு வராது.
ஆமா, கைப்பாரு கைப்பாரு.
கண்ணு இல்லைன்னா கைப்பால் மாடு. எவ்வளவு பால் எவ்வளவு ரேட் சொல்லுதியா?
இதுல இருபத்தெட்டா சொல்லிச்சு.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாயிரம் விட்டுடலாம்.
எவ்வளவு கேட்காங்க?
கேட்க இருபத்தி மூணு கேட்கான், மூணு கேட்கான்.
இருபத்தி. சரி, இந்த மாடு சொல்லுங்க. நல்லா ஹச்சப் மாடு.
இந்த மாடு கெச்சப்பு.
ஹச்சப்பு பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
ஆ, இதுல ரெண்டு இதுல ரெண்டு எட்டு வரும்.
எட்டு வரும்.
ஆமா ஆமா, ஆறு தப்பு வராது.
ஒரு ஆறுக்கு தப்பு இருக்காதுங்க. ஆறு தப்பு வராது. இது விலையில எவ்வளவு சொல்லுதியா?
முப்பது சொல்லி இருபத்தெட்டு சொல்லியாச்சு.
இருபத்தஞ்சு சொல்லியாச்சு.
ஆமா, இருபது ரூபாய் கேட்கான்.
இருபது ரூபாய் கேட்காங்க. இருபது ரூபாய் கேட்காங்க. வெள்ளை மாடு நாட்டு கொஞ்சம் கிராஸா இருக்கா என்ன?
ஆமா, வெள்ளம். ஆமா, இருபத்தஞ்சு சொல்லுது.
இருபத்தி கண்ணு மாடு.
ஆமா, கண்ணு காணு.
கண்ணு மாடு என்ன கண்ணு? கண்ணு காலங்கண்ணு. மாடின்னு ஒரு நாலு மாசம் இருக்கும்.
ஆமா, பால் ரெண்டு எட்டு வரும்.
பால் எவ்வளவு இருக்க மாட்டல? எட்டு வரும்.
ஆமா, ஏழு தப்பாது.
ஒரு ஏழுக்கு தப்பு இருக்காது. இது விலை எவ்வளவு சொல்லுதியா?
இது வந்து முப்பது ரூபா சொல்லி இருபத்தாறு இருபத்தஞ்சு ரூபா கொடுத்துடலாம்.
இருபத்தாறு முடிச்சிடலாம்.
ஆமா ஆமா, கொஞ்சம் வளர்ப்பு காணாது.
இந்த மாடு இது கொஞ்சம் உரசலா இருக்கா? ஆ, மடியே தெரியும்.
ஆ, வளர்ப்பு காணாது. ஆமா, இதுல ரெண்டு பேரும் ஒரு ஏழு வரும்.
இது எவ்வளவு பால் இருக்கும்? ஏழு வருமா?
ஆமா, அஞ்சு தப்பாது.
சரி, ஒரு அஞ்சுக்கு தப்பு இருக்காது. விலை எவ்வளவு சொல்லுதியா?
இருபத்தெட்டு ரூபா சொல்லுது.
இருபத்தி எட்டு சொல்லுதியா.
ஆமா, அது முப்பது ரூபா சொல்லி இருபத்தி ஏழுனா கொடுக்கணும்.
இந்த மாடு செவலா. ம், பால் எவ்வளவு இருக்கு?
வரும். பால் ரெண்டு எட்டு வரும்.
எட்டு வரும்னா ஒரு ஆறுக்கு தப்பு வராது.
ஆமா, ஆறு தப்பு வராது.
ஆ சரி, இந்த அந்த மாடு கருப்பு வெள்ளை மொட்டை
அந்த அது மொத்தம் வந்து முப்பது ரூபா சொல்லுது.
முப்பது ரூபா சொல்லுதுண்ணே.
ஆமா, ஆ, நல்ல வீடு.
முட்டை பீடு மாடு கொடுக்குறேன். பீடு ஆனா கைப்பால் மாடு தானா?
ஆமா ஆமா ஆமா, அதுல ரெண்டு தரமா ஏழு வரும்.
சரி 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 சரி. இது பால் எவ்வளவு இருக்கு? ஆ ஒரு அஞ்சு தப்பு வராது.
ரெண்டு தரமா ஏழு வரும். அஞ்சு தப்பு வராது.
அஞ்சு தப்பு வராது. விலையில எவ்வளவு சொல்லுதியா?
ஆமா, விலையில முப்பது ரூபா சொல்லுது.
ஆ எவ்வளோ விடுவியா?
முப்பது ரூபா சொல்லுது. ஒரு இருபத்தஞ்சு ரூபா தானே விட்டுலாம்.
இருபத்தஞ்சு விட்டுலாம். இந்த மாதிரி லாஸ்ட் மாடு சொல்லுங்க.
ஆமா, இது இருபத்தஞ்சு சொல்லுது, எட்டு சொல்லுது.
இருபத்தி இருபத்தி எட்டு ரூபா சொல்லுதியா?
ரெண்டு தரம் மேல இருக்கு.
ஒரு ஆறு தப்பு இருக்காது.
யார் தப்பு வராது.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுலாம் விடலாம்.
இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலுல விட்டுலாம்.
ஆமா.
சரி ஓகே. ஆனா சூப்பர் ஜோடி மாடு அப்படிதானே?
சொல்லுங்கண்ணே. ஆமாண்ணே.
ஆனா ஒண்ணு ஒட்டாங்கால, ஒண்ணு நம்ம நாட்டு மாடு கிராஸ் அப்படிதானே?
ஒட்டாங்கால, ஆமாம் ஆமாண்ணா, ஒட்டாங்கால கிராஸ்ண்ணே, ஒன்று நாட்டு மாடுண்ணே.
ஆ நாட்டு மாடு கிராஸ். சரி ஓகேண்ணே.
ஆமாண்ணா ஆமாண்ணே.
ரெண்டு மாடு பல்லு எப்படிண்ணே?
பல்லு ரெண்டு மூணு பல்லு சேர்ந்துட்டுண்ணே.
பல்லு சேர்ந்துட்டு அப்படிதானே? நீங்க வியாபாரியா சம்சாரியாண்ணே?
ஆமாம், சேர்ந்துச்சுண்ணே. நான் சம்சாரிண்ணே.
நீங்க சம்சாரி. எந்த ஊருண்ணே?
பொதியமுத்தூர்ண்ணே.
புதிய முத்தூர் அப்படிதானே? சரி ஓகே. வளர்த்து கொண்டு கொடுக்க வந்திருக்கீங்க. என்ன காரணத்தையும் கொடுக்க வந்தீங்கண்ணே?
உங்கள் ஊரில் விவசாயம் நடக்குண்ணே, பார்க்க முடியலண்ணே.
ஆ ம் உழவெல்லாம் முடிஞ்சிட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு.
உழவுலாம் முடிஞ்சுதுண்ணே. முடிஞ்சது, எல்லாம் முடிஞ்சது.
எப்போ வாங்குனீங்க இந்த காலையை ரெண்டையும்?
ஆமாம், காலை வாங்கி ஒன்றரை வருஷம் ஆயிட்டுண்ணே.
ஒன்றரை வருஷம் ஆயிட்டு.
ஆமாண்ணா.
வேலையெல்லாம் முடிஞ்சு அதுக்கான குடுக்கிய அப்படிதானே?
ஆமாம், கொடுங்கண்ணே.
சரி ஓகே. என்ன வேலை சொல்லுது ரெண்டு சாட்டு?
நாங்கள் எழுபத்தஞ்சு ரூபா சொல்லியிருக்கோம்ண்ணே.
எழுபத்தஞ்சு ரூபா சொல்லுதிய.
ஆமாம், எழுபது ரூபாய்க்கு மேலேனா கொடுத்துடலாண்ணே.
எவ்வளோண்ணா ஃபைனல் விடுவேண்ணே? எது வரை கேட்காங்கண்ணே?
இப்போ வரைக்கும் அறுபது ரூபாய்க்குள்ளே தான் கேட்டிருக்காங்கண்ணே.
அறுபது ரூபாய்க்கு உள்ளதான் கேட்காங்க.
ஆமாண்ணே.
அதுக்கு மேல வந்தா கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆ, அதுக்கு மேலே கொடுத்துடலாம்.
எது ரைட்டு எது லெஃப்ட்ண்ணே?
இது ரெண்டு பக்கம் போகணுண்ணே, ரெண்டு காலையும் ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கமும்.
ரெண்டு ரெண்டு கிழமை ரெண்டு பக்கம் போனேன். குணமா நல்லா இருக்குண்ணே.
ஆ, ரெண்டு பண்ணுவோம்ண்ணே.
எந்த ஒரு முட்டை வைக்க எதுவும் பயப்பட தேவையே இல்லை.
பைக்கும் எந்த சேட்டையும் கிடையாதுண்ணே. ஆமாண்ணே.
குணவாளத்துல ரொம்ப சூப்பரான மாடு தானே.
சூப்பராக பண்ண. ஆமாண்ணே.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சந்தையில ஒரு சூப்பர் ஒட்டாங்கால கொண்டு வந்துருங்க. ஒரிஜினல் ஒட்டாங்கால அப்படிதானே? பல்லு எப்படிண்ணே?
பல் படலை, இளங்காலம்.
பல்லே போடல. இளங்காலம் தானோ? என்ன வேலைக்கெல்லாம் பழக்கிருக்கீங்க?
வண்டி உழவு கிழவு எல்லாத்துக்கும் போகும்.
எல்லாம் பழக்கியாச்சு, ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஆமாம் ஆமாம்.
விலை எப்படி சொல்லுது என்ன அதுனே?
விலையில எண்பது ரூபா சொல்லி.
எண்பது ரூபா சொல்லுதிய. எது வரை கேட்காங்கண்ணே?
ஆமாம், அறுபத்தி ரூபாய்க்கு கேட்காங்க.
அறுபத்தஞ்சு ரூபா கேட்காங்க. எதுவா எது வாரம் வந்தா நீங்க கொடுப்பீங்க?
எழுபது ரூபா வந்தால் கொடுத்துட வேண்டியதான்.
எழுபது ரூபா வந்தா கொடுத்துட வேண்டியது அப்படிதானே?
ஆமாம், குணம்லாம் நல்ல குணம்.
குணமா நல்லா இருக்கா எப்படி? ரொம்ப சாதுவான மாடுதான், ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம்.
நீங்க சம்சாரியா வியாபாரியா?
யா.
சம்சா ஓ வளர்த்திருக்கீங்களோ? சம்சாரி மாடுதான். நாட்டுக்கால ரெண்டுன்னு செவல மயிலையா வெள்ளையா?
ஆமாண்ணே, வண்டி மாடு.
எவ்வளோ மயில.
மயில அப்படிதானே? சரி, ஜம்முன் இருக்கு. பல்லாம் எப்படி என்ன அதுனே?
ஒன்று நாலு பல்லுண்ணே.
ஆ நாலு நாள் பல்லு. என்னென்ன வேலைக்கெல்லாம் பழகிருக்கண்ணே?
என்னண்ணே, வண்டிக்கு ஓடி இருக்கு, வண்டிக்கு ஓடி இருக்கு.
என்னென்ன வேலைக்கெல்லாம்? ஆ வண்டிக்கெல்லாம் வண்டிக்கு எல்லாம் எல்லா வேலையும் பழகிருக்கு அப்படிதானே? அருமையான காலம் தான். குணமா நல்லா இருக்கு அப்படி?
குணம் நல்ல குணம்.
ஆ ஆமா, கிருள கிராஸ்.
கிருல கிராஸான மாடு பழுக்கிறேன். கொஞ்சம் கிருல கிராஸ். எத்தனாயிரத்து மாடு?
தலையத்து ரெண்டு பல்லு.
தலை தான் ரெண்டே பல்லு தானா? பல்லு போடணும்னா மாடு சென்னையா ஈனிட்டு புழுக்கிறேன்.
ஆமா,
சரி, கண்ணு என்ன கண்ணு? அழகான கிட்டாரி கண்ணு புழுக்கிறேன்.
கிட்டேரி.
மாடு எவ்வளவு நாள் இருக்கும்?
ஈண்டு ஒரு பாஞ்சு நாள் இருக்கும்.
பதினஞ்சு நாள் தான் இருக்கும். சரி, பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
நாலு மூணு ஏழு
நாலு மூணு ஏழு. மடியே தெரியலையே. நாலு மூணு ஏழு சொல்லுதியே. பூரா பாலையும் குடிச்சு விட்டா மாடு ஒரு ஆளுக்கு தப்பு வராம பால் வரும்.
ஃபுல்லா குடிச்சு. ஆமா, விலையில முப்பது ரூபா தான் சொல்லும்.
விலை எவ்வளவு சொல்லுதியே? முப்பது ரூபா சொல்லு. எது வரை கேட்காங்க?
இருபத்தஞ்சு ரூபாய் கேட்கான்.
இருபத்தஞ்சு ரூபாய் கேட்காங்க. எவ்வளவுனா விடலாம்?
இருபத்தி ஏழுனா விட்டுலாம்.
இருபத்தி ஏழுனா விட்டுலாம். சரி ஓகே. நீ எந்த வியாபாரி?
சாத்து.
சந்தையில ஒரு சூப்பர் காளை, அருமையான காளை கொண்டு வந்திருக்கீங்களே.
ஆமா, காங்கேயங்காலம்.
காங்கேயமோ? காங்கேயம் ஒரிஜினல் தான்.
ஆமா, பல்லு நாலு பல்லு, நாலே பல்லு.
பல்லு எப்படிங்க என்ன யாது? பல்லு நாலே பல்லு தான் அப்படிதானே?
கண்ணுக்குட்டி தான்,
ஒரிஜினல் காங்கேயம் ரொம்ப வடவட்டான்லாம் நிக்கு.
கண்ணுக்குட்டி.
கலசலோ?
இல்ல இல்ல சொல்லலாம்.
ஆ கலசல உங்க கைவளப்புல உள்ளதானோ?
ஆமா, நான் வியாபாரி தான்.
நீங்க வளர்த்துதான். நீங்க சம்சாரியா வியாபாரியா? நீங்க வியாபாரி தான். கைவளப்புல உள்ள மாடுதான்.
ஆமா, ஜோடி அது தவறி போச்சு.
இது ஜோடி எங்க தவறி போச்சு. ஓ, அதனாலதான் கொடுக்க வந்திருக்கீங்களோ? சரி, விலையில எப்படி சொல்லி என்ன யாதுங்கய்யா?
விலை ஐம்பது ரூபா சொல்லுத,
ஐம்பது ரூபா சொல்லுதியா? எது வரை கேட்காங்கய்யா?
நாற்பத்தி மூணு வரைக்கும் கேட்காங்க.
எவ்வளவு ஃபைனலா விடுவியா?
பணம் நாற்பத்தி அஞ்சுனா விடுவேன்.
நாற்பத்தி அஞ்சுனா விட்டுருவியா? சரி, ஓகே ஓகே. அந்த மாடு எவ்வளவு சொல்லுதியா? மாடு எவ்வளவு சொல்லுதியா?
மாடு இருபத்தையாயிரம் சொல்லுவோம்.
இருபத்தையாயிரம். பால் மாடை பத்தி சொல்லுங்க.
அது மொட்டை மாடு தான், ஏழு ஏழு பால் வருதுயா.
ஏழு ஏழு பால் வருதோ?
ஆமா, முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதேன்.
சரி, ஒரு அஞ்சு அஞ்சு தப்பு இருக்காது, பத்து லிட்டர் பால் தப்பு இருக்காது, கேரண்டியா இருக்கும்.
கேரண்டி.
எத்தனாயிரத்து மாடு?
இது மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடு. மாடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்கும்?
ஆமா, மாடு இனி ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு.
ரெண்டு மாசம் ஆச்சு.
ஆமா ஆமா.
சரி, ஓகே. விலையில எப்படி சொல்லு என்ன யாதியா?
விலையில முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதேன்.
முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதிய.
ஆமா, கேட்காங்க, கேட்கவே இல்லை.
இதுவரை கேட்காங்கய்யா?
பால் மாட்டை கேட்கவே இல்லை.
கேட்கவே இல்லைண்ணே. ஏன் எதனால எனக்கு சந்தையில அதிகமான மாடோ?
இன்னைக்கு மாடு எக்கச்சக்க மாடு, விலை விலை இல்லை.
எக்கச்சக்க மாடு இன்னைக்கு விலை இல்ல சந்தையில. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
பதினொன்று முப்பது ரூபான்னு விட்டுருவோம்.
முப்பது ரூபா விட்டுருவிய அடுத்தானே?
ஆமா, இது கொம்மன்ல நாட்டு மாடு மாடியா.
சரி, இந்த மாடை பத்தி கொம்பு மாடு, நாட்டு மாடுல கொஞ்சம் கிராஸ், கைப்பால் மாடு தானே இதோ?
ஆமா ஆமா, பால் ரெண்டு ரெண்டு இருக்கு.
பால் எவ்வளவு இருக்க மாட்டல? ஆ ரெண்டு ரெண்டு தான் இருக்கோ?
ஆமா, சிரட்டை மாடுவியா.
ஓ, சிரட்ட மாடு, மடி தெரியாது அப்படிதானே?
மாடு பெரிய தெரியும்.
மாடு எல்லாம் ஜன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அது
மாடு சினை போடுன்னு சொல்லிருக்காங்க.
ஆ சொல்ல முடியாது.
சினை இருக்கோ என்னன்னு தெரியல, சொல்ல முடியாது, கேரண்டி சொல்ல முடியாது.
சென ஊசி போட்டிருக்காங்க.
ஆ போட்டுங்க.
சரி, ஓகே ஓகே. இது எவ்வளவு சொல்லுதிய?
நான் ஒரு இருபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
ஃபைனல் எவ்வளவு விடுவிய?
பதினொன்று ஒரு இருபது ரூபா கொடுத்துடலாம்.
இருபது ரூபா கொடுத்துருவியா? குட்டை மாடு அப்படிதானே?
ஆமா, சித்து மாடு, சித்து மாடு, சித்து மாடு.
நல்லா மீ சித்து மாடுன்னு சொல்லுவாங்க. சரி, கைப்பால் மாடு தானோ?
ஆமா ஆமா, ஆமா ஆமா ஆமா.
ஆனா காரி மாடு ஃபுல்லா காரி தானே? எல்லாம் எல்லா பக்கம் கருப்பா தானே இருக்கு. பால் எவ்வளவு இருக்குங்க மாட்டா?
ரெண்டு ரெண்டு இருக்கும்.
ரெண்டு ரெண்டு இருக்கும்.
ஆ இருக்கலாம்.
இளஞ்சனருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படி என்ன அது இருக்கலாம், வாய்ப்பு இருக்குண்ணே.
ஆமா, வாய்ப்பு இருக்கு.
என்ன வேலை சொல்லுதீங்கய்யா?
இருபத்தி மூணு ரூபா தான் சொன்னேன்.
இருபத்தி மூணு ரூபா சொல்லுதிய. எவ்வளவு ஃபைனலா விட இதுவரை கேட்காங்கய்யா?
பதினெட்டுக்கு கேட்காங்க, இருபதுனா விட்டுலாம்.
ஆ இருபது ரூபா விட்டுறலாம்.
ஆ
சொல்லுங்க சார்.
ஒரு ஹச்சப் மாடு அப்படிதானே?
ஹெச்எப்
ஹச்சப் எத்தனை ஈத்து மாடா இருக்கு மாடு?
நாலு லிட்டரு சார்.
நாலாவது ஈத்து. கைப்பால் மாடு அப்படிதானே?
கைப்பால்.
கைப்பால். பால் எவ்வளவு இருக்கு மாட்டுல?
பால் ஏழு.
ஏழா?
ஆ இல்லை, நல்லா இருக்கும் சார்.
மடியே தெரியலையாண்ணா. நல்லா இருக்கும்ண்ணே. ஒரு ரெண்டு ரெண்டரைக்கு தப்பு இருக்காது, தப்பு இருக்காது.
கறந்துட்டு வந்துருக்கு. தப்பு
பால் காலையில கறந்தாச்சோ?
ஆமாம், விலை முப்பது ரூபா சொல்கிறோம்.
எவ்வளவு விலை சொல்லுங்கய்யா? முப்பது ரூபா சொல்லு. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
இருபத்தி ரெண்டு கேட்காங்க.
இருபத்தி ரெண்டு ரூபாய் கேட்காங்க.
ஆமாம், இருபத்தஞ்சுன்னா விட்டுருவோன்னு பார்க்கோம்.
எவ்வளவுனா விடுவிய ஃபைனலா? இருபத்தஞ்சு ரூபா விட்டுதான். கூட மூணு ரூபா தான் விட்டுற வேண்டியதான்.
ஆமாம்,
அந்த மாடை பத்தி சொல்லுங்க. இது ஒரு ஹச்சப் கிராஸான மாடு.
அந்த மாதிரி சொல்லு சொல்லு தம்பி.
நல்லா ஒரு நெத்தில ஒரு வெள்ளையோட இருக்குண்ணே. பால் எவ்வளவு இருக்க மாட்டல?
பால் அது ஒரு நாலு இருக்கு சார்.
நாலு இருக்கும் அப்படிதானே? ரெண்டு ரெண்டு இருக்கும்.
ஆ ரெண்டு ரெண்டு நாலு.
நாலு லிட்டர் பால் இருக்கும். இது விலையில எவ்வளவு சொல்லுதிய?
இருபத்தி ரெண்டு சொல்கிறோம்.
எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
இருபத்தி ரெண்டு சொல்ல பதினெட்டு கேட்காங்க.
பதினெட்டு கேட்காங்க. எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
இருபதுன்னா விட்டுடலான்னு பாருங்க.
இருபதுனா விட்டுறீங்க. சின்ன மாடு. கண்ணு என்ன கண்ணு என்ன?
காளைங்கண்ணு
கண்ணு காலங்கண்ணு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
தலை தலை தீடாரி.
தலையத்துக்கிறாரு. சிரட்டமடி அப்படிதானே?
ஆமா,
சிரட்டமணி நல்லா காம நீளமா இருக்கு. பால் எவ்வளவு இருக்கும் மாட்டுல?
பால் வந்து
சொல்லுங்க.
ஒரு ஒன்பது லிட்டர் இருக்கு.
ஒன்பது லிட்டருக்கு ஒரு ஏழுக்கு தப்பு வராது.
ஆமா,
விலையில என்ன ஏதாவது சொல்லுவிய?
நாற்பத்தி ரெண்டு ரூபா சொன்னேன்.
நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுது. எவ்வளோண்ணா ஃபைனல் விடுவிய?
ஃபைனலாக ஒரு முப்பத்தாறு முப்பத்தேழு வந்துட்டு விட்டுற வேண்டியதான்.
ஆ முப்பத்தஞ்சு முப்பத்தாறு வந்தாலும் விட்டுற வேண்டியதான். இது வரை கேட்காங்க?
கேட்கல, அப்படியே நின்று நின்றுட்டு இருக்காங்க.
கேட்கல, யாருமே கேட்கலண்ணே.
ஆமா, இன்னைக்கு மாடு இறக்கம் அதிகம்,
அப்படியே மாடு நின்றுட்டு இருக்கு. ஓ, மாடு இன்னைக்கு வரத்து அதிகம், அதனால இன்னைக்கு யாருமே கேட்கல.
கேட்கல.
சரி, ஓகே டன்.
இதை கொண்டு போய்.
அருமையான காங்கேயம் கண்ணு, சரிங்களா? பல் போடாத கண்ணு. விலை பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் சொல்றாங்க. இருபத்தி ரெண்டு அப்படின்னா நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி கண்ணுகள் யாருக்கும் வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அந்த கண்ணுகள் வந்து வாங்கிக்கலாம். ஒரு அருமையான கண்ணு. இருபத்தி ரெண்டுனா கொடுத்துடலாம் ஃபைனலா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஹெச்எப் காலை வாங்கிட்டு போறீங்க. பல் போடாத காலை தான் உங்களுக்குண்ணே?
பல் போடாத
பல் போடாத காலை தான். வளர்ப்பு காண்டி தான் வாங்கிட்டு போறீங்க.
வளர்ப்பு காண்டி தான்.
வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
ரெண்டு ஒரு ப- பதினஞ்சு பசு கிடக்கு.
பதினஞ்சு பஸ் ஃபுல்லா ஹெச்எப் தான் வச்சிருக்கீங்களோ?
பூரா இருமாடி சார்.
இரு ஜெர்சி கிராஸ் எல்லாம்.
ஆமாம், நாற்பது தான் எனக்கு.
ஓ, இது மாட்டுக்கு வந்து மாப்பிள்ளை காலைக்கு தான் வாங்கிட்டு போறேன் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன விலை தனா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, முப்பத்தொம்பது ரூபான்னு வாங்கிட்டு போகிறோம்.
ம் சரி, முப்பத்தொன்பது ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
முப்பத்தொம்பது ரூபா வாங்கிட்டு போகிறாங்க.
எப்போது வீட்டுல காலை வச்சிருப்பீங்களோ?
அது இப்போ
காலை வச்சிருப்பேன். இதுக்கு முன்னால காலை ஏன் கொடுத்துட்டீங்க, என்ன காரணம்?
பார்க்க முடியும் கொடுத்தோம்.
ஓ, ஆசையில வாங்கிட்டேனே.
இப்போ ஆசையில வாங்கிட்டோம். ஆமாம்,
பார்க்க முடியல, முட்டுதோ அது?
முட்டுலாம் கிடையாது.
ஆ,
போட்டு கெட்ட வைக்கிறதுக்கு வேலை செய்ய கிடக்கு, வேலை பார்க்க முடியாது.
ஓ, அதனால சரி சரி, அதனால இப்போ ஒரு ஆசைக்காண்டி வாங்கிருக்கேன்.
அதனால ஒரு ஆசை வந்தோம், ஒரு கிறுக்கு ஆசைக்கு வாங்கிட்டோம்.
ஆ, வாங்கியாச்சுனே.
ஆமாம் ஆமாம்.
சரி, எத்தனை வருஷம் நம்ம இதை வச்சுக்கலாங்கய்யா?
இவ்வளோ பத்து வருஷம் வச்சு பார்க்கலாம்.
பத்து வருஷம் அது பாட்டுல பிரச்சனை இல்லாம வச்சுக்கலாம் அப்படிதானே?
ஆறு பல்லு போடுறதுன்னு தின்னு வச்சுக்கலாம்.
சரி, வச்சுக்கலாம்.
நாலு பல்லு.